வணக்கம், என் பெயர் சே விவிதாஸ்ரீ. நான் பிளெஸ்ஸிங் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உபத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏங்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. தாமென் புரிவது உலகின் புறங்கண்டு காமொருவர் கற்றறிந்தார். யாதினும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தினையும் கல்லாத வாறு. கேடிற் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை. பண்புடைமை. பண்பில்லான் பெற்ற பெருஞ் செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்பல்ல பாடறிவர் மாட்டு. என்பதத்தல் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நன்றி.